அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுறேங்க. இன்றைய பதிவுல நாம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்று வியாழக்கிழமையோடு நம்மளுக்கு நவராத்திரி முதல் நாள் வருகிறது. ஒரே ஒரு எலும்புச்சம்பழம் போதும், நீங்கள் கேட்ட வரம் உடனே கிடைக்கும். இந்த எலும்புச்சம்பழத்தை வச்சு நாம என்ன பரிகாரம் இன்றைய தினம் செய்ய போறோம் அப்படிங்கிறத பத்தி தான் இந்த பதிவுல நாம தெளிவாக பார்க்க போறோம். ஏற்கனவே கொலு வைத்தும் வைக்காமலும் நாம எந்தெந்த முறைகள்ல இந்த நவராத்திரியை வழிபாடு செய்யலாம் அப்படிங்கிறத பத்தி தனியா ஒரு பதிவு கொடுத்துருக்கிறேன், பார்க்காதவங்க அதையும் செக் பண்ணி பாருங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு நவராத்திரியினுடைய முதல் நாள் கொலு வைக்கிறவங்க கொலு வைக்கலாம். அகண்ட தீபம் ஏற்றி வழிபாடு செய்யறவங்க தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். ஒரு சிலர் கலசம் வச்சு வழிபாடு செய்வாங்க, அதுவும் செய்யலாம். எதுவுமே செய்யலையா உங்க வீட்டுல இருக்கக்கூடிய அம்பிகையினுடைய படத்திற்கு வாசனை நிறைந்த மலர்கள் சூடி எப்பொழுதும் போல நீங்க ஏதாவது ஒரு சின்னதா நெய்வேத்தியம் வச்சு நீங்க வழிபாடுகளும் செய்யலாம். உங்களுக்கு எது வசதியோ அதை நீங்க பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைய தினம் அப்படிங்கிறது வியாழக்கிழமையாக நம்மளுக்கு அமைந்திருக்கிறது. நம்முடைய கஷ்டங்கள் எல்லாமே தீருவதற்கு ஒரு எளிய ஒரு பரிகாரத்தை தான் பார்க்க போறோம். நவராத்திரியின் முதல் நாள் நாம துர்க்கை அம்மனை முதல் மூன்று நாட்கள் வழிபாடு செய்வோம். அதுல முதல் நாளாக நாம மகேஸ்வரியின் சொரூபமும் தான் நம்ம வந்து பார்க்க போறோம். மகேஸ்வரியை தான் வழிபாடு செய்வோம். துர்க்கை அம்மனின் இன்னொரு ரூபம் தான் மகேஸ்வரி. இதை உமா மகேஸ்வரி அப்படின்னு வழிபாடு செய்வாங்க. இந்த தெய்வத்தை நாம வழிபாடு செய்யும் பொழுது நம்ம கிட்ட இருக்கக்கூடிய பிரச்சனைகள், தடைகள், ஆஹ் உடல் ஆரோக்கியம் இதெல்லாமே மேம்படும், கஷ்டங்கள் அனைத்தும் விலகும் அப்படிங்கிறது ஐதீகம். துர்க்கை அம்மனுக்கு பொதுவாக பிடித்த பழங்கள் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த எலும்புச்சம்பழம். துர்க்கை அம்மனுக்கு எலும்புச்சம்பழ தீபம் ஏற்றி நாம வழிபாடு செய்வது மிக மிக அற்புதமான பலன்களை நம்மளுக்கு வந்து கொடுக்கும். அதே மாதிரி துர்க்கை அம்மனை நாம வழிபாடு செய்யும் பொழுது எதிரி தொல்லைகள் இருக்காது, வீரம், வளர்ச்சி, காரிய தடைகள் இது எல்லாமே விலகும். அந்த அளவுக்கு ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த வழிபாடு தான் துர்க்கை அம்மன் வழிபாடு. அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்த நம்ம கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம் தான். இதற்கு வந்து ஒரு எலும்புச்சம்பழம் நம்மளுக்கு தேவைப்படுங்க. அதை வந்து எந்த ஒரு அழுகலோ புள்ளிகளோ இல்லாம நல்ல மஞ்சள் நிறத்தில் இருக்கக்கூடிய எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்க எடுத்துக்கோங்க. அந்த எலும்புச்சம்பழத்துல வந்து பார்த்தீங்கன்னா சக்தி அப்படிங்கிறத நீங்க எழுதிருங்க. ஏன்னா இந்த ஒன்பது நவராத்திரிகளும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா அம்பிகையை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள் இந்த நவராத்திரி நாட்கள். இந்த நவராத்திரியில நாம சக்தி அப்படிங்கிற அந்த பேரை வந்து நீங்க எழுதிடணும். அந்த எலும்புச்சம்பழத்துல சிகப்பு நிறம் இல்லைன்னா பச்சை நிறத்துல நீங்க எழுதிக்கலாம். எழுதிட்டு உங்களுடைய உள்ளங்கையில வச்சுக்கோங்க. வச்சுட்டு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அம்பாள் கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. ரொம்ப நாளா தடைப்பட்ட சுபகாரியங்களாக இருக்கலாம், இல்ல சொந்த வீடு வேணும், குழந்தை வரம் வேணும் அப்படின்னு உங்களுடைய தேவைகள் கோரிக்கைகள் என்னவோ அதை அம்பிகை கிட்ட மனதார பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த எலும்புச்சம்பழத்தை வந்து நீங்க கொழு வச்சிருக்கிறீங்க அப்படின்னா அந்த கொழுவுல இருக்கக்கூடிய அம்பிகையின் பாதத்துல வச்சிருங்க. இல்ல கலசம் வைக்கிறீங்க அப்படின்னா கலசத்துக்கு பக்கத்துல வச்சிருங்க. எதுவுமே செய்யலாமா, நாங்க பூஜை அறையில அம்பிகையினுடைய படத்தை மட்டும்தான் வச்சு வழிபாடு செய்யறோம் அப்படிங்கிறவங்க அந்த படத்துல நீங்க பூஜை அறையிலேயே உங்க எந்த அம்பிகையினுடைய படம் இருக்குதோ அங்கேயே நீங்க வச்சிருங்க. இந்த ஒன்பது நாட்களும் இந்த எலும்புச்சம்பழம் வந்து அப்படியே அங்க இருக்கட்டும். இது வந்து இடையில வந்து அழுகி போயிருச்சு அப்படின்னா நீங்க அதை வந்து எடுத்து வெளியில போட்டுடலாம், ஒன்னும் தப்பு இல்லை. எதுவுமே அழுகலை, எலுமிச்சம்பழம் வந்து வாடி தான் போயிருக்குது, சுருங்கி தான் போயிருக்கு அப்படின்னா ஒன்னும் பிரச்சனை இல்லை, அது வந்து அங்கேயே இருக்கட்டும். ஒன்பது நாட்களும் அது அங்கேயே இருக்கட்டும். பத்தாவது நாளான தசமி அன்று அந்த எலுமிச்சம்பழத்தை ஓடுகிற நீர்நிலைகள்லயோ இல்ல கால்படாத இடத்திலேயோ நீங்க போட்டுடுங்க. இந்த மாதிரி செய்யும் போது நீங்க என்ன நினைக்கிறீங்களோ என்ன கேட்டீங்களோ அந்த நவராத்திரிக்குள் நீங்க கேட்ட வரம் உடனே கிடைக்கும். அந்த அளவுக்கு ரொம்பவே எளிமையான பவர்ஃபுல்லான ஒரு பரிகாரம் தாங்க இந்த பரிகாரம். ரொம்பவே சக்தி வாய்ந்தது. நவராத்திரி முதல் நாள் இதை செய்யுங்க, நிச்சயம் உங்களுக்கு அம்பிகையினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். அதோடு நீங்க என்ன கேட்டாலும் அம்பிகை நிச்சயம் உங்களுக்கு தருவாள். பொதுவாக துர்க்கை அம்மன் அப்படின்னாலே வீரம். நம்மளுக்கு பில்லி சூனியம் ஏவல் இது மாதிரியான பிரச்சனைகள்ல நீங்க வந்து கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறீங்க அப்படின்னாலும் சரிங்க, இந்த எளிய பரிகாரத்தை நீங்க செய்யுங்க. இப்ப எல்லாருக்கும் ஒரு சந்தேகம் இருக்கும், இது கொலு வச்சிருக்கிறவங்க மட்டும்தான் செய்யணுமா, சாதாரணமா நாங்க கொலு வைக்காம வீட்டுல வழிபாடு செய்யறோம், நாங்க செய்யலாமா அப்படின்னு கேட்பீங்க. தாராளமாக எல்லாருமே இந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்ததுன்னு கூட. அதற்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் சரி, எதிரிகளினால் ஏற்படக்கூடிய தொல்லைகளையும் தும்சம் பண்ணுவாள் இந்த துர்க்கை அம்மன். அதனால நவராத்திரியில் வரக்கூடிய இந்த ஒன்பது நாட்களுமே அம்பிகையை வழிபாடு செய்ய உகந்த நாட்கள். அப்படி நவராத்திரியின் முதல் நாளான துர்க்கை அம்மனை வந்து முதல் மூன்று நாட்கள் நம்ம வழிபாடு செய்வோம். அந்த முதல் மூன்று நாட்கள்ல முதல் நாள் துர்க்கை அம்மனின் இன்னொரு ரூபம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மகேஸ்வரி. மகேஸ்வரியை தான் முதல் நாள் நாம வழிபாடு செய்வோம். இந்த எலும்புச்சம்பள பரிகாரத்தையும் கட்டாயம் நீங்க செய்யுங்க. நவராத்திரி வழிபாடு நீங்க மாலை நேரங்கள்ல செய்யறீங்க அப்படின்னா அந்த வழிபாட்டை முடித்து விட்டு அதற்கப்புறம் நீங்க இந்த எளிய பரிகாரத்தை செய்யலாம். ரொம்ப ரொம்ப எளிமையானதுதான் நான் சொல்லியிருக்கேன். இது எல்லாராலையும் செய்யக்கூடியதுதான். ஒரு குப்பையில இருக்கிறவனையும் கோடீஸ்வரனாக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். நீங்க என்ன கேட்டாலும் அம்பிகை வந்து தருவாள்.
கடன் தீரணும், தொழில் வளர்ச்சி அடையணும் அப்படின்னு உங்களுடைய வேண்டுதல் கோரிக்கைகள் என்னவோ அதை அம்பிகை கிட்ட முன்வைங்க. இந்த நவராத்திரி முடிவதற்குள் நிச்சயம் நீங்க கேட்ட வரத்தை அம்பாள் அருள்வாள். அந்த அளவுக்கு ரொம்பவே சக்தி வாய்ந்தது. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா நம்மளுக்கு இன்றைய தினம் முதல் நாள் அப்படிங்கிறதுனால உங்க நிலை வாசல்ல கட்டாயம் இரண்டு தீபங்கள் ஏத்தி வைங்க. நீங்க கொழு வச்சிருக்கிறீங்க அப்படின்னாலும் சரி, இல்ல கொழு வைக்கல நாங்க அகண்ட தீபம் தான் ஏத்தி வழிபாடு செய்யறோம் அப்படின்னு நீங்க எந்த முறையில நீங்க நவராத்திரி வழிபாடு ஆரம்பிச்சாலும் சரிங்க, மாலை நேரங்கள்ல உங்க வீட்டுல பூஜை செய்வதற்கு முன் உங்கள் வீட்டு நிலைவாசல்ல குலதெய்வம் குடியிருப்பாள். அப்படி குலதெய்வம் இருக்கக்கூடிய அந்த நிலைவாசலை முதல்ல சுத்தம் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் வச்சு இரண்டு பக்கமும் அகல் விளக்கு ஏத்தி வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்க வந்து உள்ள வந்து உங்களுடைய வழிபாட்டை ஆரம்பிங்க. இப்படி செய்யும் போது நம்ம அம்பிகையினுடைய அருளையும் சேர்த்து குலதெய்வத்தினுடைய அருளும் பரிபூரணமாக கிடைக்கும். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.